First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜார்க்கண்டை பற்றி பார்க்க போகிறோம். குவியல் குவியலாக பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அந்த வீடியோவோடு பார்க்க போகிறோம். யாருடைய பணம் எங்கு பிடிபட்டது, எதற்காக பிடிபட்டது, ஏன் இந்த நேரத்தில் ரைடு பண்ணாங்க, குறிப்பாக ஜார்க்கண்டில் வேறு இடத்துலலாம் வந்து வீடுகளில் ரைடு நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த மாநிலத்தில் இல்லை, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மட்டும் நடந்திருக்கு. இது சரியா தவறா, உண்மையிலேயே வந்து இந்த பணம் எங்கிருந்து வந்தது, யாருடைய பணம், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்திலையும் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாகவே பல மாநில முதலமைச்சர்களை முடக்கி போடுவதில், அதாவது செல்வாக்காக இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை முடக்கி போடுவதற்கு முனைந்துள்ள பாரதிய ஜனதா கட்சி, நீங்கள் வந்து எலெக்ஷன் அறிவிப்பதற்கு முன்பும் சரி, இல்லை எலெக்ஷன் அறிவித்ததுக்கப்புறமும் சரி, இடியை வைத்து ரைடு விட்டு முதலமைச்சர்களே, அதாவது நாட்டிலே இதுவரை நடந்திராத வகையிலே முதலமைச்சர்களே கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஏதோ சுத்தவான் போலவும் பிடிபடுபவர்கள், அதாவது ஊழலுக்கு ஊழலை ஒழிப்பதற்காக பிடிக்கிறோம் என்ற பெயரில் இன்னைக்கு வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த ப்ரூஃப்மே சப்மிட் பண்ண முடியல அவங்களால. இதை வந்து இடி கண்டிச்சிருக்காங்க, இது உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இன்று அந்த வழக்கு வருகிறது. இன்றைக்கு அவருக்கு பிணையில் அவரை பிணையில் விடுவதற்கு தேர்தல் காலம் என்பதால் நாங்கள் முடிவு செய்ய கூடும். நீங்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வேணும்னு இழுத்தடைச்சிக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஆதாரத்தையும் இதுவரை கொடுக்கவில்லை, வா சும்மா வாதங்களை செய்து கொண்டு இந்த காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். தேர்தல் நேரம் என்பதால் அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுவிக்க வேண்டியது வரும், அதை நாங்களே அந்த முடிவு எடுப்போம், உங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அட்வொகேட் ஜெனரல் வரைக்கும் எச்சரித்ததாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இதைத்தான் செஞ்சிருக்கு உச்சநீதிமன்றம். இந்த நிலையில் வந்து நான் ஜார்க்கண்டில் வந்து ஒரு அமைச்சருடைய பிஏ வீட்டில் வந்து திறந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக குவியல் குவியலாக பணம், அதாவது அதாவது கண்ணில் பா பார் பார்ப்பதே பயங்கரமாக இருக்குது. இவ்வளோ பணத்தை கொண்டு வந்து ஒரு ரூமில் அடுக்கி வைக்கக்கூட முடியாமல் ஒரு பீரோவில் அடுக்கி வச்சுருக்காங்க. மீதி பணத்தெல்லாம் வந்து அந்த கட்டிலில் வந்து போட்டு வச்சுருந்துருக்காங்க. அந்த ரூமே பூட்டப்பட்டிருந்திருக்கிறது. அது ஒரு ஹவுசிங் போர்டு வீடு. அதாவது என்னென்னா அமைச்சருடைய பிஏ அவர். அங்கே உள்ள அமைச்சர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலம்கிர் ஆலம் அப்படின்றவர் அமைச்சராக இருக்கார். இவர் காங்கிரஸை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன அமைச்சராக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட். ஸோ அவர் பேர் சஞ்சீவ், அவர் பேர் வந்து சஞ்சீவ் லால் அப்படின்ற அமைச்சரோட பிஏ அவர். இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே அரசு, அதாவது மாநில அரசு ஒரு அமைச்சர் பிஏவை எடுக்கிறாங்க அப்படின்னா அவர் வேறு வேறு துறையில் பணியாற்றி கொண்டிருப்பார். இந்த அமைச்சர் வந்ததுக்கப்புறம் அவர் அவர் அரசு பணியில் தான் இருப்பார், அதிகாரியாக இருப்பார். அவர் வந்து என்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்களை அஃபிஷியல் பிஏவாக அமைச்சர் நியமித்துக் கொள்ளலாம். அப்படி நியமிக்கப்பட்டவர் தான் அந்த சஞ்சீவ் லால். இவர் வந்து ஒரு என்ஜினியர். ஸோ இவர் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கோடி கோடியாக ஐநூறுரூவா நோட்டு கட்டுக்கட்டாக க பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்திங்கன்னா அப்படியே கட்டில் முழுவதுமே குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது அந்த பணம். இப்போ அதிகாரிகள் எடுத்து போட்டு பார்த்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு அந்த பணம் தேரும் அப்படின்றாங்க. அந்த காட்சியை முதல்ல பார்த்துருங்க, கண்கொள்ளா காட்சி அது. யார் யார்கிட்ட வாங்கினாங்களோ, எப்படி எப்படி வாங்கினாங்களோ, என்னென்ன சொல்லி வாங்கினாங்களோ, யாருக்காக வாங்கினார்களோ அந்த பணம் அப்படி கிடக்கு. அதை பார்த்துங்க. பார்த்தீங்களா? ஸோ வந்து இப்படி கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ இரண்டு விஷயத்தை நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ வந்து இந்த தேர்தல் நேரத்தில் இவர் வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி பணம் இருக்கா? நாட்டிலேயே வந்து ஒரு அமைச்சரோட ஒரு பிஏட்ட மட்டும்தான் இந்த மாதிரி பணம் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு அமைச்சர் வீட்டிலும் அவருக்கு தெரிந்தவர்கள் வீட்டில் அவருடைய பினாமிகள் வீட்டில் நீங்கள் அதிரடியாக சோதனை பண்ணீங்க அப்படின்னா இப்படி கத்தை கத்தையாக பல அமைச்சர்கள் வீட்டில் பணம் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்புறம் ஏன் அங்கெல்லாம் ரைடு விடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அரசியல். அதாவது வந்து நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட மத்திய அமைச்சர்கள் வீட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், கத்த கத்தையாக இதே மாதிரி கைப்பற்றலாம். பல அமைச்சர்கள் வீட்டில் கைப்பற்றலாம் நீங்கள். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் மாநில அமைச்சர்களாக இருக்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் திடீர் ரைடு விட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி பணம் மாட்டும். சரியா? வேறு மாநிலத்துள்ள வேறு கட்சிகளாக இருந்தாலும் வேறு சில அமைச்சர்களாக இருந்தாலும் அவர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி பணம் மாட்டும். ஆனால் ஏன் அவங்கெல்லாம் இல்லாமல் ஜார்க்கண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்டில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படின்ற கட்சி தான் ஒரு முக்கியமான கட்சி. அதுதான் மீண்டும் பல்வேறு தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்ற அச்சத்தில் அவர்களும் காங்கிரஸ் கூட்டணியில் வேறு இருக்காங்க. மொத் ஒட்டு மொத்தமாக அவர்கள் அந்த மாநிலத்தில் உள்ள அனைத்து இடங்களையும் பிடித்து விடுவார்கள் என்பதற்காக தான் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் அதாவது ஹேமந்த் சோரனை ஏற்கனவே பிடித்து உள்ளே போட்டாச்சு. அவருக்கு பெயிலும் வழங்கப்படவில்லை. அவர் உச்சநீதிமன்றம் வரைக்கும் அப்பீல் போயிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே பெயில் வழங்கலை, இவருக்கு எப்படி வழங்கிடுவாங்க? ஏன்னா இவருடைய அப்பாவை பற்றி இப்போ கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அப்பா பேர் வந்து சிபு சோரன். இவர் ஏற்கனவே ஊழல் வழக்கில் மாட்டினவர். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்தபோது ஏன்னா ஒரு மூன்று எம்எல்ஏக்கள் பற்றாம பத்தாமல் இருந்தது மெஜாரிட்டிக்கு. அப்போ வந்து இவங்க அப்பாவுக்கு வந்து சிபு சோரனுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் சூட்கேஸில் வச்சு கொடுத்ததா மிகவும் பரபரப்பு ஏற்படுத்திய வழக்கு அது. அப்போது இவர் இவர் வந்து இவர் மீது வழக்கு பாய்ந்தது. யார்? சிபு சோரன். அதை இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு ஹேமந்த் சோரன். அவங்களோட அப்பா சிபு சோரன் வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கில் மாட்டியவர் தான். எப்போனா தொண்ணூறுகளில். ஸோ அதுக்கப்புறம் அவர் அரசியலை விட்டு கொஞ்சம் அப்படியே போயிட்டார். ஆனால் அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்களுக்கு, அதாவது ஜார்க்கண்டில் உள்ள ஆதிவாசி மக்களுடைய மாபெரும் தலைவன் தான் சிபு சோரன். அவர் அசைக்க முடியாத செல்வாக்கு படைத்த ஒரு தலைவர் சிபு சோரன். அவருடைய மகன் தான் ஹேமந்த் சோரன். அப்படி செல்வாக்கு படைத்த ஒரு மனிதர் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு கோடி ரூபாய் நரசிம்மராவ லஞ்சமாக வாங்கினதை தொடர்ந்து அவர் மீது வழக்கு போடப்பட்டது. அது தொடர்ந்து அவர் பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போச்சு. அதற்கப்புறம் நீண்ட நாட்கள் வேறு வேறு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. அப்படி இப்படிலாம் மாறி மாறி வந்து திருப்பியும் அவருடைய பையன் வந்து ஹேமந்த் சோரன் ஆட்சிக்கு வந்துட்டார். அவர் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் திறம்பட ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத சொல்லலாம். ரெண்டாவது வந்து என்னென்னா, அங்குள்ள சுரங்கங்கள் தான் ஜாஸ்தி எங்கே ஜார்க்கண்டில். அதை வந்து இந்த அதானி கும்பல் ஆட்டையை போட்டுறாமல் இருப்பதை, அதை பாதுகாப்பதற்காக தான் நான் இருக்கேன், சுரங்கத்தை ஆட்டையை போட்டுறாமல் மக்களை பாதுகாப்பதற்காக நான் இருக்கேன் அப்படின்ற வகையில் தான் மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்கார். ஆதிவாசி மக்கள் தான் அங்கே ஜாஸ்தி, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும், முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஆதிவாசி மக்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அது. எனவே அவர் அங்கே வந்து இந்த மாதிரி சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஆட்சியில் இருக்கார். சரியா, அவரை ஊழல் வழக்கில் பிடிச்சி போட்டிருக்காங்க. சரியா, அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அமைச்சர் தான், அவருடைய பிஏ தான் இப்போ இந்த கொத்து கொத்தா பணம் கைப்பற்றப்பட்ட ஒரு நபர். ஸோ அது ஊழல் யார் செய்தாலும் அது நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எல்லாம் சுத்தமானவனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் ஃப்ராடு டுபாக்கூர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். எனவே இந்த கொத்து கொத்தாக பணத்தை எடுத்திருக்காங்க. ஜார்க்கண்ட் தேர்தல் இந்த பணத்தை வைத்து என்ன மாற்றம் அங்கே காணப்போகிறது? மக்கள் வந்து இந்த பணத்தை பார்த்த உடனே ஜா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் அதோட கூட்டணியும் மிக ஊழல்வாதிகளாகவும் பாரதிய ஜனதா கட்சியை வந்து சுத்தமானவர்கள் யோக்கியமானவர்களாக நினைப்பார்களா அப்படின்றது இந்த தேர்தல் முடிவில் தான் தெரியும். அதற்காக தான் என்னென்னா கரெக்டாக எப்போ பிடிச்சிருக்காங்க அப்படின்னா வாக்குப்பதிவுக்கு முதல் நாள், ரெண்டு நாட்களுக்கு முன்பு இந்த ரைடு நடந்திருக்கு. நேற்று ரைடு நடந்து பெரிய அளவில் பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது எதை நோக்கி போகிறது என்பது நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு இருக்க கெட்ட பேர், அவங்க அப்பாவுக்கு மேலே இருந்த ஒரு சிறிய கரை ஜெயிக்க போகுதா, இல்லை அவர் அந்த மக்களுக்காக செய்த சேவைகள், அந்த மக்களை காத்தது, இவ்வளோ நாள் காத்து வைத்து இந்த மத்திய அரசு அவர்களை அழித்து விடாமல் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் சரி, தற்போதைய பிஜேபி ஆட்சி காலத்திலையும் சரி, அந்த மக்களை காத்த ஒரு தலைவனாக அந்த மக்கள் பார்க்கிறார்களா என்பதை தேர்தல் முடிவில் தான் நாம் பார்க்க முடியும். எனவே வந்து நம்ம தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.